الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وبوب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب الوفاء بالعهد وإنجاز الوعد. قال الله تعالى: وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا. وقال تعالى: وأوفوا بعهد الله إذا عاهدتم. وقال النبي وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: آية المنافق ثلاث: إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. متفق عليه. நேற்று கூறிய அல்லாஹ் நடிகார்கள், இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 86ஆம் பாடம், ஒப்பந்தத்தையும் வாக்குறுதியையும் முழுமையாக நிறைவேற்றுதல். இதில் இரண்டு வசனங்கள். முதல் வசனம் சூரத்துல் இஸ்ராவுடைய வசனம். அல்லாஹ் கூறுகின்றான், வஅௌஃபு பில் அஹ்த், ஒப்பந்தத்தையும் வாக்குறுதியும் நீங்கள் நிறைவேற்றுங்கள். இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, நிச்சயமாக வாக்குறுதி மற்றும் ஒப்பந்தத்தை பற்றி உங்களிடம் கேட்கப்படும். அதே போல இரண்டாவது சூரத்துல் நஹலில் வரக்கூடிய 91வது வசனம், வஅௌஃபு பிஅஹ்தில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்கள். இதா ஆஹத்தும், நீங்கள் ஒப்பந்தத்தையோ வாக்குறுதியை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் அதை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இப்போ நேற்றுக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, மனிதனுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது இரண்டு விதமான ஒப்பந்தங்களும் இரண்டு விதமான வாக்குறுதிகளும் அவன் எடுத்திருக்கின்றான். ஒன்று, அல்லாஹுக்காக கொடுக்கக்கூடிய அந்த அல்லாஹுக்காக நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதியும் ஒப்பந்தமும். இரண்டாவது, மனிதர்களுடன் அவன் செய்த ஒப்பந்தங்களாகும். அல்லாஹுடன் செய்த ஒப்பந்தத்தை பற்றி அல்லாஹ் சூரத்துல் ஆராஃபுடைய 172வது வசனத்தில் கூறுகின்றான், وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ, அந்த நாளை நினைவு கொள்ளுங்கள், உங்களுடைய இரட்சகன் ஆதமுடைய சந்ததிகளிடம் இருந்து அவர்களை அவருடைய விழாயிலும் இருந்து படைத்தான். பிறகு அவர்களிடம் வாக்குமூலத்தையும் எடுத்துக்கொண்டான். அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இரட்சகன், நான் உங்களுடைய ரப்பில்லையா? காலு பலா ஷஹீதனா, ஏன் இல்லை? அவர்கள் கூறினார்கள், ஏன் இல்லை, நிச்சயமாக நாம் வாக்குறுதியை கூறுகின்றோம். இது முதல் விஷயம். மனிதன் அல்லாஹுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? அவனை மட்டுமே வணங்குவது, அவனுக்கு இணை கற்பிப்பதோ அவனுக்கு ஷிர்கு செய்வது என்பது இது முற்றிலும் அவன் என்ன செய்திருக்கின்றான்? வாக்குறுதி செய்திருக்கின்றான். உன்னையே வணங்குவோம், நீ தான் எங்களுக்கு இரட்சகனாக இருக்கின்றாய் என்று. இப்போ இந்த வாக்குறுதியில் நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுது நாம் அல்லாஹுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோமோ, அல்லாஹ் அவன் நமக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம்.
அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, அவ்ஃபு பி அஹ்தி ஊஃபி பி அஹ்திக்கும், நீங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை, எனக்காக நீங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். ஊஃபி பி அஹ்திக்கும், நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். அப்போ ஒரு அடியான், ஒரு மனிதன், முஸ்லிம் சமுதாயம் தான் செய்த வாக்குறுதி, அல்லாஹ்வுக்கு செய்த அந்த வாக்குறுதி தௌஹீத் நிலையாக இருந்து அல்லாஹை மட்டுமே வணங்கக்கூடிய விஷயத்திலும் சுன்னாவை பின்பற்றக்கூடிய விஷயத்திலும் மார்க்கப்பட்டுள்ளவராக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹு தாலா செய்த வாக்குறுதி நமக்கு வரும். அவனுடைய வாக்குறுதி என்ன? அல்லாஹுடைய உதவி. அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்தை பாதுகாப்பதும் கண்ணியப்படுத்துவதும் மரியாதையாக வாழ வைப்பான். அது அல்லாஹுடைய வாக்குறுதி. எப்பொழுது நாம் அவனுடைய வாக்குறுதியை நிறைவேற்றினோம் என்றார். அவனுடைய வாக்குறுதியை நிறைவேற்றாமல் அல்லாஹுடைய உதவி வர வேண்டும், இருக்கக்கூடிய சிரமங்கள் அகற்ற வேண்டும், இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோதனை, சமுதாயத்திற்கு வரக்கூடிய இந்த சோதனை, இதையெல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கின்றான், எதுவுமே ஆக மாட்டது என்ற ஒரு நிலை மனிதனுக்கு வந்தாலும் அவன் தரப்பில் அல்லாஹுக்கு கொடுத்த வாக்கை எவ்வளவு அளவு நிறைவேற்றுகின்றான். இப்போ நாம எந்த அளவு அல்லாஹுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றோமோ அதே அளவு அல்லாஹு தஆலாவுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவான். நம்முடைய வாழ்க்கையில் அந்த வாக்குறுதியை நாம் அறியலாம். இரண்டாவது வாக்குறுதி பார்க்கும் பொழுது அடியார்களுக்கு செய்யக்கூடிய வாக்குறுதி மற்றும் ஒப்பந்தமாக இருக்கின்றது. இங்கு ஒப்பந்தம் என்று பார்க்கும் பொழுது தன்னுடைய முஸ்லிம் சகோதரனுக்கு செய்யக்கூடிய ஒப்பந்தமும் சரி, வாக்குறுதியும் சரி, அதே போல முஸ்லிம் அல்லாத காபிர்களுக்கும் அல்லது மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கும் செய்யக்கூடிய ஒப்பந்தத்தையும் வாக்குறுதியும் என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்ற வேண்டும். வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும் வாக்குறுதி சொல்லி செய்துவிட்டு அவரை மட்டும் நிறைவேற்றும் என்று மார்க்கம் சொல்லவில்லை. யாருக்கெல்லாம் நீங்கள் ஒப்பந்தம் நீங்கள் வைத்திருக்கின்றீர்களோ, யாருக்கெல்லாம் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கின்றீர்களோ, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது உங்கள் மீது கடமை. அந்த வாக்குறுதியை பற்றி கேட்கப்படும் என்று அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை விடுக்கின்றான். இப்போ இந்த இரண்டு வசனங்களில் பார்க்கும் பொழுது முதல் விஷயம் பொதுவாக சொல்லப்பட்டது, வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள், ஒப்பந்தம் செய்துவிட்டீர்கள் என்றால் அதை முழுமைப்படுத்துங்கள், அதை பற்றி கேட்கப்படும். இரண்டாவது வசனத்தில் பிரத்யேகமாக அல்லாஹுக்கு செய்த அந்த ஒப்பந்தத்தையும் அல்லாஹுக்கு செய்த அந்த அஹதையும் அந்த வாக்குறுதியும் நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான். ஆக ஒரு மனிதன் வாக்குறுதியை செய்வது என்பது என்ன? எடுத்துக்காட்டாக நாம் இதற்கு முன்னால் பார்த்த தலைப்பில் ரகசியத்தை அதை மக்களுக்கு மத்தியிலே தெரியப்படுத்தக்கூடாது. ஒரு சகோதரர் நமக்கு தெரிந்தவர் ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துகின்றார் என்றால் அது ரகசியமாக வைக்க வேண்டும். அது நாம் எடுத்துக்கொண்டவன் என்ன வாக்குறுதி, உன்னுடைய இந்த ரகசியத்தை நான் வெளிப்படுத்த மாட்டேன். அதே போல ஒரு விஷயத்தை இந்த விஷயம் பார்த்த விஷயத்தை சொல்லாதீர்கள், அல்லது இந்த விஷயத்தை நீங்கள் வெளியே செய்ய சொல்லாதீர்கள் என்று சொல்லும் பொழுது அதை அந்த விஷயமை ஒப்பந்தமாக நாம் எடுத்துக்கொண்டும் அதையும் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் மனிதன் அதை நிராகரிக்கிறது, அதற்கு மாற்றமாக செய்யும் பொழுது அல்லாஹ் கோபித்துக் கொள்கின்றான். சூரத்துல் முனாஃபிக்குடைய நயவஞ்சகர்களுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது லிமா தகூலூன மா லா தஃஅலூன் கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கின்றீர்கள்? ஒப்பந்தத்தை செய்துவிட்டு அதை நிறைவேற்ற முடியாது ஏன் நீங்கள் இருக்கின்றீர்கள்? கபுர மக்தன் இன்தல்லாஹி, இந்த காரியம் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்ற இந்த காரியம் என்பது, இந்த நிலை என்பது அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்துகின்றது. நீங்கள் சொல்வது செய்வது கிடையாது. அதனால்தான் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒப்பந்தத்தை தகர்க்கக்கூடியவர்கள், வாக்குறுதியை மீறக்கூடியவர்கள், பொய் சொல்லக்கூடியவர்கள், ஏமாற்றக்கூடியவர்கள், துரோகம் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் என்ன நயவஞ்சகர்கள். இதெல்லாம் நயவஞ்சகத்தின் அடையாளமாக இருக்கின்றது, முனாஃபிக்குடைய அடையாளமாக. அதுதான் புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய இந்த ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நயவஞ்சகனின் அடையாளம் மூன்றாகும். பேசினால் பொய் பேசுவான், வாக்குறுதி தந்தால் மாறு செய்வான், நம்பினால் மோசடி செய்வான். இந்த தன்மையை தவிர, இந்த கெட்ட பழக்கத்தை தவிர வேற பழக்கமும் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. நயவஞ்சகன் அவன் தொழுகையில் இருக்கும் பொழுது சோம்பலாகவும் மிக பொடுபோக்காக தொழுவான், ஒரு அலட்சியமாக இருப்பான் என்ற விஷயங்களும், அதே மற்ற விஷயங்கள் அவன் பேசினால் அல்லது விவாதமோ அல்லது பேச்சுவார்த்தையில் வரும் பொழுது அவன் கெட்ட வார்த்தைகளையும் அசிங்கமான வார்த்தைகளையும் பேசுவான் என்று இன்னொரு ஹதீஸில் வருகிறது. இப்போ இங்கு முதல் விஷயம், இத ஹத்தத கதப, அவன் பேசினாலே பொய் பேசுவான். அப்போ பொய்யன் என்பது என்ன? அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஒரு மனிதன் பொய் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அவனுடைய பெயர் பொய்யன் என்ற அந்த பட்டியலில் எழுதி விடுகின்றான். எப்படி ஒருவர் உண்மையை பேசி உண்மையிலே இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடியவருடைய பெயர் சித்திகீன்கள்ல எழுதப்படும் என்று சொல்லப்பட்டதோ அதே போலதான். இரண்டாவது, வஇதா வஅத அஹ்லஃப, நாம் இந்த ஒப்பந்தமோ வாக்குறுதி கூறினார் என்றால் வாக்கை மீறக்கூடியவன். இதுவும் என்ன? நயவஞ்சகத்தின் ஒரு நிலையாக இருக்கின்றது. ஒய்தா துமின ஹான, அவனை நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைத்தாலோ அல்லது அவனை நம்பி ஒரு தன்னுடைய வீட்டுடைய பாதுகாக்கக்கூடிய விஷயத்தை அவன் செய்துவிட்டு சென்றாலோ இல்லை ஏதோ ஒரு அமானியத்தை கொடுத்து விட்டு சென்றாலோ அதை என்ன செய்வார்கள்? அந்த அமானிதத்தில் அவர் துரோகம் செய்வார், மோசடி செய்யக்கூடியவராக இருக்கும். இது என்ன? இது அனைத்துமே ஒரு நயவஞ்சகத்தின் ஒரு அடையாளமாக இருக்கின்றது. முஃமின் என்பவன் அவன் வாக்குறுதி கூறி ஏற்றுக்கொண்டிருக்கின்றான் என்றால், அதே போல ஒப்பந்தம் செய்திருக்கின்றான் என்றால் அதை நிறைவேற்ற வேண்டும். நாம் ஒப்பந்தம் அது புரிந்து அதற்கு பிறகுதான் பொதுவாக நம்முடைய வியாபாரமாக இருக்கட்டும், மற்ற குடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனைகள் விஷயத்தில் நாம ஒப்பந்தம் செய்ய வேண்டும். எது வரைக்கும் நமக்கு புரியவில்லையோ அந்த விஷயத்தில் நாம் ஒப்பந்தம் செய்வதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுவிட்டு அதற்கு பிறகு பிரச்சனை வரும் பொழுது இந்த விஷயம் தெரியாது, அந்த விஷயம் என்று தெரியாது என்று வரும் பொழுது அங்கு நாம தான் சிரமத்தில் ஆக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆக இந்த ஹதீஸிலும் சொல்லப்பட்ட விஷயத்தை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது என்பது ஒரு முஸ்லிமுடைய அடையாளமாக, ஒரு முஃமினுடைய அடையாளமாக இருக்கின்றது. வாக்கை மீறக்கூடியவன் அது முனாஃபிக்குடைய அடையாளமாக இருக்கின்றது. எந்த பட்டியலில் நம்முடைய பெயர் வர வேண்டும் என்று நாமே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய உரிமைகள், அல்லாஹுடைய வாக்குறுதியும் நாம் கொடுத்திருக்கின்றோம். அதே போல மனிதர்களுக்கு மத்தியிலும் வாக்குறுதியை நாம் கொடுத்திருக்கின்றோம். அதை வாக்குறுதியும் ஒப்பந்தத்தையும் நிறைவேற்றுவது ஒரு முஸ்லிமுடைய கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த நற்பண்புகளை நம்முடைய வாழ்க்கையில் இதை தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா இதை நிலையாக வைக்கக்கூடியவரும் இந்த பண்புகளில் அல்லாஹு தாலா நமக்கு உறுதியை ஏற்படுத்துவானாக. நயவஞ்சகத்தனத்திலும் இப்படி நயவஞ்சகத்தனுடைய தன்மைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.